என் தேவன் என்னை தேர்ந்தெடுத்து இன்றைக்கும் மாணிக்க கற்களாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஒரு சிலர் என் மீது பொறாமை கண்டு ஆதங்கம் கண்டு என்னை கல்லெறிந்து கொண்டிருப்பார். அதை பற்றி கவலை இல்லை. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் முழுக்க முழுக்க திருநெல்வேலி டயசில் ஃபுல்லாக, தூத்துக்குடி டயசில் ஃபுல்லாக கன்வென்ஷன் ஸ்பீக்கராக உலா வந்தேன். பிள்ளையார்மலை சர்ச்சு, அங்கே இங்கே ஏகப்பட்ட சர்ச்சு, தூத்துக்குடி டைசிலும் சரி, நான் திருநெல்வேலியில் பரப்பாடி சேகரத்தில் அங்கே சாத்தான் சாரி சாத்தான்குளம் சர்ச்சில் கன்வென்ஷன் ஸ்பீக்கர் வந்திருக்கிறேன். அப்புறம் இங்கே பர டோனாவூர், அங்கே இங்கே எல்லா பகுதியிலையும், களக்காடு, மஞ்சு விளை, எல்லாருக்கும் தெரியும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அப்புறம் சுரண்டை, பங்களா சுரண்டை, பரங்குன்றாபுரம், இப்படி ஆங்காங்க ஆங்காங்கு சென்று கர்த்தர் ஊழியம் செய்தேன். க பிற்பாடு இட்டேரி என்கிற ஊரை எனக்கு தந்தார். அதில் எனக்கு ஏற்கனவே மூன்று ஏக்கர் நிலம் நான் வைத்திருந்தேன். எதற்காக தெரியுமா? கோட் ஃபார்ம், போல்ட்ரி ஃபார்ம் வைக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை, அதுக்காக வைத்திருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் திடீரென்று இந்த இடத்துல நான் மனிதர்களை பிடிக்கிற இடமா மாற்றுவேன், என் மாட்டு பண்ண மாட்டு பண்ணலாம் கிடையாது என்று சொல்லி கர்த்தர் என்னை அழைத்தபடினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருபத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுலேருந்து உபவாச ஜெபங்களும் முழு இரவு ஜெபங்களும் இந்த இடத்துல நடந்தது. பிற்பாடு இந்த ஊரில் வந்து ஒரு கிறிஸ்தவங்களும் கிடையாது. என் ஆண்டவர் இந்த ஊருக்கு கொண்டு வரும் பொழுது இருதய கடினம் உள்ளவர்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள், இந்த இடத்துல உன்னை நான் கொண்டு வந்திருக்கிறேன், உன் மீது ஒரு ஆலயத்தை கட்டுவேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு கட்ட ஆரம்பித்து மூன்றாம் ஆண்டு இந்த ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. யாரால்? ஜேசன் தர்மராஜ் பிஷப்பால. அந்த நேரத்தில் கூட யார் இருக்கா? ரெவரண்ட் முத்துராஜ் அவர்கள் பரப்பாடி செய்கிறதுல அப்போ பாஸ்டேட் சேர்மனாக இருந்தார்கள். அவர்கள் தலைமையில இந்த படத்தை நான் காட்டுகிறேன் வந்து பிரதிஷ்டை செய்கிறாங்க. செய்துட்டு அந்த நேரத்தில் விவி குரூப் எல்லாரும் வந்து பயங்கரமான கலவரம் திருநெல்வேலியில். அப்போ சொன்னாங்க, நீங்கள் இங்கே எல்லாம் புதுசாக நியூலி கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸு, இவங்களை கொண்டு நீங்கள் நம்ம டைஸில் இப்போ தற்சமயம் இணைச்சிங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும், இவங்கெல்லாம் கலைஞ்சி பழையபடி இந்து மார்க்கத்துக்கு போயிடுவாங்க, இல்லை பெண்டிகாஸ்டுக்கு போயிடுவாங்க, ஆகையினால நான் பிரதிஷ்டை செய்து நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம் என்று சொல்லி அவங்க பிரதிஷ்டை, அந்த வீடியோவே என்கிட்ட இருக்குது. அதாவது மிஸ்டர் நோபல் அவங்க சன் நம்ம சிஎஸ்ஐக்கு விரோதமாக ஒரு காலமும் செயல்பட மாட்டாங்க என்று நான் நம்பி சட்டத்துக்கு விரோதமாக எங்கள் சட்டத்தை மீறி அதாவது ஒரு இந்த சர்ச்சை நான் பிரதிஷ்டை செய்து வைக்கிறேன் என்று சொல்லி வைத்தாங்க. முத்துராஜ் ஐயா உயிரோடு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு ஆதாரம் காட்டுறேன். இப்படி தான் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருநெல்வேலி திருமணத்தில் பஞ்சாங்கத்தின்படி தான் பிரசங்கம் நடக்கும். ஆல்டர் எல்லா படத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்க, எல்லாமே திருநெல்வேலி டயசிஸ் நம்ம நம்ம சப் ஒழுங்கின்படி தான் இருக்கும். பெண்டிகாஸ்டோடு எந்த ஐக்கியமும் இதுவரைக்கும் நான் வைக்கவில்லை. அப்புறம் அசம்பிளி ஆஃப் காடுக்கு உங்கள் சபையை சேர்த்துறோமான்னு சொல்லி ரத்த யார் பாஸ்டர் மனோக சாரி இவங்க மருதையா பாஸ்டர் என்கிட்ட வந்து கேட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஏன் திருச்சபையில் ஒரு மாற்றத்தை, ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணும், அதற்காக தான் கர்த்தர் என்னை எடுத்திருக்கிறார். நீங்கள் தயவு செய்து எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாங்க என்று சொன்னேன். அவரும் உயிரோடு இருக்கிறார், கேட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இப்படி ஊழியம் நடந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதிய சர்ச்சை, ஒரு ஏர் கண்டிஷன் பெரிய சர்ச்சை ஒன்று கட்டுறோம். அந்த படத்தை காட்டுறேன் பாருங்க. இதில் யார் வராங்கன்னா, நான் பிரதிஷ்டை பண்றேன் மூன்று சிஎஸ்ஐ ஆயர்கள், நீலையர், அந்த அவங்க தான், அவங்க அப்பா தான் எஸ் ஜோசப் அண்ணாவளியில் ஐயராக இருந்தாங்க நாங்கள் படிக்கும்போது. அப்புறம் பெருமாள்புரத்தில் ஐயராக இருந்தாங்க. அவங்க மகன் நீலையர். இப்போ அவங்க இந்த பக்கம் தென்காசி இந்த சே சேர்மாதை பக்கத்தில் ஏதோ ஒரு திருச்சபையில் ஆயராக இருக்காங்க. அவங்கள்ட்டையும் கேட்டு பாருங்க. அவங்க தான் வந்து எல்லாரும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறீங்க. என்றைக்கும் சிஎஸ்சி விட்டு நான் வெளியே போகலை. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை சங்க காணிக்கை தவறாமல் கட்டி கொண்டு இருக்கிறோம். ஆகவே சிஎஸ்ஐக்கு எதிரி கிடையாது. சரி, இதெல்லாம் போகட்டும். அதற்கு பிறகு என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கீழே வல்லநாடு இடத்துல இருக்குது. இங்கே தான் என்ன நடக்குது, எனக்கு ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. ஆகவே மொத்தத்தில் நான் தூத்துக்குடி நேசரத்தா டயசிஸுக்கு தான் நான் பாத்தியப்பட்டவன். முதலூர் புதூர், பண்டாரபுரம், அப்புறம் பண்டாரவிளை, பண்ணவிளை பங்களா, அதுக்கப்புறம் கீழே வல்லநாடு, மூக்குப்பீரி, நாலு மாவடி, நாசரேத். இதுதான் என்னுடைய ப்ராப்பர் ஊர். இதை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மோகன் சிக்கும் எனக்கும் அவர் என்னை சமூக வலைத்தளத்தில், அதாவது திறப்பின் வாசலில் சில நிறைய காரியங்களை பொய்யாக புனைத்து பொதுமக்கள் மத்தியில் எனக்கு அவப்பெயரை உண்டு பண்ணார். அதற்கு மறுமொழியாக அவருடைய சில பலவீனங்கள் காரியங்களை நான் வெளிப்படுத்திக் கொண்டதும் அது முடிந்து விட்டது. அது தோண்ட விரும்பவில்லை. இதையும் காரணத்தை வைத்து சிலர் என் மீது கோவப்படுகிறார்கள். நான் சொன்ன கருத்து கொஞ்சம் பேருக்கு போயிருக்கும், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் போயிருக்கும். அவர் என்னை குறித்து ஒரு திரைப்படம் போல இவர் காட்ஃப்ரே நோபல் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட நிலை பொய்யாய் புனைந்து எல்லாமே போய் ஒரு காரியம் கூட உண்மை கிடையாது. இட்டேரியில் போகிற சொல்லி அது வேற ஊரை காட்டுவாங்க. அப்படி சத்தியம் டிவிலேருந்து அப்படி ஒரு படக்காட்சி போல எடுத்து என்னை கெடுத்து என் மீது எட்டு கிரிமினல் வழக்கை பொய்யாய் புனைந்து ஒரே வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் சென்னையில் இருக்கிறேன், பலத்த கொரோனா லாக்டவுன், அந்த நேரத்தில் ஒரே ஸ்டேஷன்ல நாலு எஃப்ஐஆர் ஒரே நாளில், அதற்கு பெயில் வாங்குறேன். திரும்ப அடுத்தாப்புல மேலப்பாளையத்தில் ஒரு மூன்று எஃப்ஐஆர் அப்படி அங்கங்கன்னு போட்டு சம்பந்தமே இல்லாமல் முதலமைச்சர் கொரோனாவே நல்லா கவனிக்கவில்லை இப்படி சொல்கிறார். நான் அப்படியே சொல்லலை, ஆனால் எல்லாம் புனைத்து என்னென்னலாமோ எஃப்ஐஆர் போட்டாங்க. என்னோடு ஐந்தாம் கிளாஸ்லேருந்து பழகின நண்பர்களெல்லாம் தேடி போய் கேமராவோடு போய் அவர் மேலே ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா, ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு அஞ்சு லட்சம் தாரேன் என்று சொல்லி என் நண்பரை போய் நெருக்கியிருக்காங்க. என்கிட்ட பத்து வருஷம் பணிபுரிந்த ஒரு தம்பி, அவனை போய் தேடி பிடிச்சி உனக்கு ரூபா தாரோம், அவர்கிட்ட என்னெல்லாம் தப்பு இருக்குது சொல்லுங்கள். ஒருத்தரும் என்னை குறித்து சொல்ல முடியாத அளவுக்கு கர்த்தர் என்னை நடத்தினார். ஆனால் சம்மந்தம் இல்லாத ஆட்கள்லாம் கூட்டி வந்து அவர் அங்கே வெளிநாட்டுக்கு ப இது என்ன படிக்க அனுப்புறார். நான் பாருங்கள், என் பையங்க ரெண்டு பேரும் ஃபாரினில் படித்தாங்க. நாங்கள் அந்த ஏஜென்ட்டை கண்டுபிடிக்க அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதனால எங்களுடைய அறக்கட்டளை நோபல் தெரசா அறக்கட்டளை கல்வி அறக்கட்டளையிலேருந்து ஒரு சர்வீஸாக என்ன செய்தோம், எம்பிபிஎஸ்க்கு அட்மிஷன் தெரிஞ்சவங்களை லிங்க் பண்ணி விட்டோம், இன்னொரு கன்சல்டண்ட்டை லிங்க் பண்ணி விட்டோம். இதில் ஜார்ஜியாவில் ஒரு பையன் இப்போ படித்து முடிச்சிட்டான். ஆனால் அவங்க அப்பா வச்சு யார் அன்புராஜன் வந்து பேட்டி கொடுக்க வைக்கிறார். இப்படி என் பையனை வந்து ஃபாரினுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அவர் அனுப்பலை வைக்கலைன்னு எல்லாமே போய் சொல்லி, அப்புறம் இன்னொரு பிள்ளைய அவள் இது எந்த ஒரு ஏதோ ஒரு திருப்பூரா இந்த பக்கம் உள்ளவங்க, அவள் பெண்டிகாஸ்டல் பாஸ்டருடைய மனைவி, அவங்களையும் திருச்சி அந்த பிள்ளை இப்போ ஐந்தாவது வருடம் எங்கே படிக்குது, இந்த பக்கம் ஏதோ ஒரு கண்ட்ரியில் படிக்குது. இந்த ரெண்டு கதைகளும் டிலே ஆச்சு அவங்களுக்கு விசா ப்ராசஸில். இதை வச்சு அவங்க என்ன பண்ணிப்பாங்க, மோகன் சி போய் அப்ரோச் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இவங்களெல்லாம் கையில் எடுத்து சம்மந்தம் இல்லாத ஒரு ரெண்டு ஊர் திருப்பூர் திருச்சி ஏதோ ஒரு ஊர் அந்த பக்கம் திருப்ப அந்த பக்கம் கோயம்புத்தூர் பக்கம் ஈரோடு நினைக்கிறேன், நாமக்கல்லாம் ஏதோ ஒன்று. அப்போது இவங்களெல்லாம் சேகரித்து புனைந்து வழ செய்யப்பட்ட வழக்கு தான் எத்தனை வழக்கு, எட்டு வழக்கு ஒரு வாரத்தில். எனக்கு சமன் அனுப்பவில்லை, விசாரிக்கவில்லை, எதுவுமே செய்யவில்லை. ஒரு நாற் நான்கு வழக்குக்கு நாற்பது லட்சம் ரூபா லஞ்சம் கொடுத்து வழக்கு போட்டாங்க. அப்புறம் ஒன்றரை கோடி ரூபா நஷ்டஈடு, மான நஷ்டஈடு வழக்கு சென்னையில் போட்டாங்க. அதற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா மவுண்டு கட்டியிருக்காங்க கோர்ட்டுக்கு. எல்லாவற்றிலையும் கர்த்தர் என்னை கிருபையாக பாதுகாத்தார். எப்படியாகிலும் என்னை சிறையில் வைத்து விட வேண்டும், என் கால் கையை முறிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். அந்த நேரத்தில் தான் சாத்தான் குளத்தில் அப்பா மகன் கொலை நடந்தது. அது பெரிய எக்ஸ்போஸ் ஆச்சு. அப்போ டிஜிபியாக இருந்தவர் சொன்னார், கொலை கைதிகளை தவிர வேறு எந்த கைதிகளையும் நீங்கள் கைது செய்யக்கூடாது என்று சொன்ன பிறகு தான் இவங்க என்ன பண்ணாங்க, எட்டு கேஸையும் போட்டுட்டு இனி ஒன்றும் செய்ய முடியாது விட்டு விட்டுட்டா அதை அப்படி விட்டுட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் நான் என் சகலப்பாடி குறித்து பேசுவதில்லை. அவரோடு சமமாக இருக்கும். எங்கள் அண்ணி சு சுகவீனமாக இருக்கும்பொழுது நான் போய் அப்போலோ மதுரையில் போய் பார்த்தேன். அப்பொழுது அவரும் வந்திருந்தார். நீங்கள் வாங்க, எனக்கு என் மனைவிக்கு ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னார். நானும் ஜெபிச்சுட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு நாள் ஒரு இரண்டு மணி நேரம் வீட்டில் உட்காந்து அண்ணியோடு பேசினோம். அங்கிருந்து என் மனைவிக்கு ஃபோன் போட்டு கொடுத்தேன், என் பையனுக்கு ஃபோன் போட்டு கொடுத்தேன். இப்படி தான் சுமூகமாக இருக்கிறது. ஆனால் அங்கு பணிபுரியவர்களுக்கு கடுப்பாக இருக்கிறது. நாங்கள் இணைந்து விட்டால் இவர்களுக்கு திண்டாட்டம் என்று சொல்லி அவருடைய ட்ரஸ்டீஸுக்கு அடி வயிறு வரைக்கும் காந்தல் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இணைந்து விட்டால் இவர்கள் எந்த தவறு உள்ளே துணிகரமாக செய்ய முடியாது என்பதற்காக இதுதான் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை அவருடைய உறவினர்கள் பார்க்க விடாதபடி எப்படி ஒரு வலை வைத்தார்களோ அதே போல இன்றைக்கும் எங்கள் அண்ணி போய் நாங்கள் ஃப்ரீயாக பேச முடியாத அளவுக்கு ஒரு வலையை வைத்திருக்கோம். ஆனால் அண்ணி தெய்வத்தின் பிறவி. அவர்களைப் போல ஒரு பெண்மணியை இந்த பூமியை நான் பார்த்ததில்லை. உருவத்தில் பலமாக இருப்பார்கள், டோனில் பலமாக இருப்பாங்க, அதிகார துணியோடு பேசுவாங்க. ஆனால் பிச்சிப்பு போல மென்மையான மனதுடையவர்கள். ஒரு வார்த்தை கூட இப்படி எங்களை பற்றி நீங்கள் அவதூறாக பேசிட்டீங்களே, வீட்டில் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கோம், யார் என் மனைவி கூட சொல்லி காட்டிடுவா, ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கூட இப்படிலாம் எங்களை பேசுறீங்களே சொல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தின் மறு உருவம் தான் நான் சொல்வேன். அவ்வளவு மேன்மையான ஒரு அண்ணி. அவர்கள் தீர்க்காயலோடு இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பது என்னுடைய பிரியம். ஆகவே தான் நான் தேடி ஓடி அப்பல்லோவுக்கு சென்றேன். அங்கு என்னுடைய சகலப்பாடி மறுத்திருந்தால் நான் உள்ளே சென்றிருக்க முடியாது. அவர்தான் அழைத்து உள்ளே கூப்பிட்டு பேசினோம். அண்ணி கண்களை ரெண்டு கண்களையும் கண்ணீர் வடிந்தது. அவர்கள் கைகளை பிடித்து எல்லாரும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நிச்சயமாக நீங்கள் உயிரோடு திரும்ப வருவீங்க என்று சொல்லி ஏதோ அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகும் போய் பார்த்தேன். ஆகவே இப்படி ஒரு காரியம் இருக்கும் பொழுது மற்றவர்கள் சொல்கிற கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கி என் மீது பழி சாட்டினால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனாலும் ஒரு சில பெரியவர்கள் நீங்கள் இதை குறித்து ஒரு விளக்கமான ஒரு வீடியோவை நீங்கள் வெளியிடுங்கள், இது மக்களுக்கு இந்த நேரத்தில் தெரிய வேண்டும், நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் நான் பார். இப்பொழுதும் நான் எதற்காக இறங்குகிறேன்? Anti corruption. என் ரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஆன்டி கரப்ஷன். Anti corruption. தேர்தலில் நிற்கிறோன்னா ரெண்டு அரசியலும் ஊழல் உள்ள அரசியல், அதில் எப்படியாகிலும் காமராஜருடைய ஆட்சி கொண்டு வர வேண்டியது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். நம்ம ஜெயிக்க முடியாது தனியாக நின்று, ஆனாலும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஆசையெல்லாம் விற்று தான் இறங்கி கொண்டிருக்கிறேன். ஆக இப்படி என்னை த பழித்து பேசுகிறவர்கள் இன்னும் பேசுங்கள், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்னை நேசிக்கிற பெரியவர்கள், என்னிலும் வயது மூத்தவர்கள் இப்படி ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னபடியினால் இந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் வைக்கிறேன். ஆகவே என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் ஒரு யார் SDK Rajan யாருன்னா சுந்தர் சுவாமிதாஸ் அவருடைய அண்ணன் மகன் தான். எங்கள் மாமியார் கமலம்மாளுடைய கூட பிறந்த அக்கா கணவர் தான் சுந்தர் சுவாமிதாஸ். சமாரியா தூத்து திசையன்விளையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் தான் யார்? அண்ணன் மகன் தான் SDK Rajan. எங்கள் அண்ணிலாம் அதிகமாக அவங்க வீட்டில் இருந்து வளர்ந்தாங்கன்னே சொல்லுவாங்க. யார்? SDK Rajan அப்பா வீட்டிலேருந்து வளர்ந்தாங்கலாம் சொல்லுவாங்க. ஆகவே இவங்கெல்லாம் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப க்ளோஸான சர்க்கிள் தான். ஆனாலும் என்னுடையது SDK Rajan அண்ணன் எனக்கு எதிரி கிடையாது. கிப்சன் அவங்க SDK ராஜனுடைய சம்பந்தக்காரங்க. பால்பாண்டி அண்ணன் வீட்டில் தான், அண்ணாச்சி வீட்டில் தான் SDK Rajan அவங்க தம்பி மகனுக்கு சம்பந்தம் எடுத்திருக்கிறாங்க. அதில் அவங்களும் எனக்கு இந்த உறவின்படி எதிரி கிடையாது. ஆனால் ஒரு திருமணத்தை தொடர்ந்து ஒரு குடும்பமே ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஒரு சான்ஸ் வெளியே கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான். அப்பொழுதும் நான் வெளியேறிந்து திருநெல்வேலியிலிருந்து ஒரு லே செக்ரட்டரியை கொண்டு வரப்போவதில்லை. நிறைய பேர் நினைச்சாங்களா நான் தான் லேசர், நான் நிற்க நிற்கல, நான் வந்து ஒரு இயக்குனர், டைரக்டராக இருக்கிறேன் ஒருவரை உருவாக்குவதற்காக. ஆகையினால அன்றைக்கு நான் ரெண்டு பேரையும் பார்த்தோம். ஒருத்தர் பற்றி எனக்கு கசப்பு விரோதெல்லாம் கிடையாது. அதனால அவங்க செய்த சில தவறுகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வருகிறேன். எல்லாரும் தவறு செய்கிறவங்க தான், இன்னொருத்தர் வந்தாலும் தவறு செய்வாங்க. ஆனால் ஒரு குடும்பத்திற்குள்ளே சிக்கி கிடக்குது, ஒரு ஒரு டேன் வெளியே வரட்டு என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். அப்படியே ஒருத்தரை உருவாக்குறனாலும் இந்த இவங்க கிட்ட இருக்கிற பிரபலமானவங்க அதில் ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு நல்ல பண ஆசை இல்லாதவங்க, பெண் ஆசை இல்லாதவங்கள நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால இந்த மூன்றாவது அணி என்பது நான் திருநெல்வேலியிலிருந்து கொண்டு வரப்போவதில்லை, எனக்கு வேண்டியவங்களை கொண்டு வரப்போவதில்லை. ஏற்கனவே அரசாட்சியில் இருக்கிறவர்கள் தான், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து மேலிருந்து கண்காணியாக நான் இருந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் அவர்கள் இயங்க வேண்டும். சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணக்கூடாது.
இது பணம் வாங்கி லஞ்சம் வாங்கி போஸ்டிங் போடக்கூடாது. டெபாசிட் தொகை நம்ம டைசிஸ் கட்டுவோம், அதெல்லாம் குறைக்கணும். பத்து லட்சம் ஏழு லட்சம்லாம் கட்ட முடியாது. அதெல்லாம் ரொம்ப குறைச்சி வருமானத்தை மீட்க வேண்டும், சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். டெனன்சியாக வாடகை கொடுக்கப்பட்ட கட்டடங்களுடைய வாடகையை நடைமுறைப்படுத்தி அவருக்கு புதிய அக்ரிமெண்ட் போட்டு இன்றைக்கு வரக்கூடிய வருமா வாடகையை நாம் பெற்றுத்தர வேண்டும். இப்படி இதற்கு தான் களம் இறங்கி கொண்டிருக்கு. அதே போல நம்முடைய தென்னிந்திய திருச்சபை நற்சாட்சி பெற்ற திருச்சபையாக வர வேண்டும். அதாவது இப்போ செனாட் லெவலுக்கு நான் எதற்காக மூவ் பண்ணுறேன்னா, இந்த அரசியல் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுறதை விட சீட்டு போட்டு டிசிக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த பிரயாசத்தை நான் சீக்கிரத்தில் இருபத்தி நான்கு டைஸ் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். இந்த அணியினால தான் அந்த அணி SDK Rajan அணி, இந்த அணி வேற அணி, டிஎஸ் அணி இப்படி சொல்லி சண்டை வருது. இந்த அணியே இருக்கக்கூடாது. ஒரு ஊரில் ஒரு டிசி, ஒரு திருச்சபையில் இப்போ நாசரத்து சர்ச்சில் நான்கு டிசின்னு வைத்துக் கொள்ளுங்கள். நான்கு டிசியில் நாற்பது பேர் கூட போட்டி போடலாம். ஆனால் அவங்க மூன்று பேரும் நற்சாட்சி சர்டிஃபிகேட் வாங்கணும். ஒன்று, அவர் கணவர் வந்து கணவர் என்றால் மனைவி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டும். அவங்க குடும்பத்தில் பப்ளிக்கில் அவங்க வாழ்கிற வீடு பக்கத்தில் பெரியவங்ககிட்ட ஒரு சர்ச்சா நற்சாட்சி வாங்கணும். திருச்சபையில் உள்ளவங்ககிட்டையும் வாங்கணும். மூன்று நற்சாட்சி சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு அவங்க தகுதி அடிப்படையில் இருக்கிறாங்க டிசிக்கு போட்டியிடலாம். அதற்கு அப்புறம் இருபது பேர் போட்டி போட்டாங்க, நாலு போஸ்டிங்குன்னா இருபது பேர் கையிலையும் ஒரு வெள்ளை பேப்பரும் பெண்ணும் கொடுத்து அவங்க கையாலே அந்த பெண்ணில் பேப்பர் பேப்பரில் எழுதி அதை சுருட்டி கண்ணாடி பெட்டியில் போடணும். ஃபுல்லாக வீடியோ எடுக்கப்படும். ஒரு யாரோ தெரியாத ஒரு மூன்று வயது குழந்தை கூப்பிட்டு வந்து ஒவ்வொன்று டோக்க ஒவ்வொரு அந்த சீட்டை எடுக்கும் பொழுது அந்த பெயர் வாசிக்கப்படும், வீடியோ எடுக்கப்படும். அவர் தான் அந்த மூன்று வருடத்திற்கு டிசி. அதுக்கப்புறம் பெருமன்ற உறுப்பினர். இதுவும் அதே போல சீட்டு போடுதல். இப்படி செய்யும் பொழுது சீட்டு போடுதல் சிக்க இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. பகை வராது, விரோதம் வராது, கொலை வெறிகள் வராது. இந்த மூன்று வருடம் கர்த்தர் இவரை கொண்டு வந்திருக்கார். பணம் உள்ளவங்க தான் வர முடியும், அப்படி கிடையாது. ஆண்டவர் சித்தப்படி அது நடக்கும். இதை கொண்டு வர வேண்டும். அதற்கப்புறம் நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் பெண்டிகாஸ்டுக்கு அதிகமாக போகிறாங்க. இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஆவிக்குரிய திருச்சபையாக கன்வெர்ட் பண்ண வேண்டும். ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் முடிந்து பிரசங்கத்துக்கு முன்பதாக ஒரு பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ எழும்பி நின்று கைகளை தட்டி உற்சாகமாக பாட வேண்டும். கைகளை தட்டி பாடும் பொழுது நம்முடைய எல்லா நரம்புகளும் கூடுகிற இடம் உள்ளங்கை. இதை தட்டும் பொழுது பிரெயினில் போய் ரீஃப்ரெஷ்மெண்ட்டை உண்டாக்கும், அவருடைய பாரங்கள் இறங்கும். இது வந்து சயின்டிஃபிக்காக. அதே நேரத்தில் கர்த்தரை கைகளை தட்டி ஓசை உள்ள கைத்தாளத்தோடு ஆண்டவரை துதியுங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பேரோசை உள்ள கைத்தாளத்தோடு. அப்போ பேரோசை உள்ள கைத்தாளத்தோடு கைகளை தட்டி பாடும் பொழுது அவருடைய அவருடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இறங்குகிறது. கர்த்தர் மேல பாரத்தை வைத்துவிட்டு லகுவாக செல்கிறார்கள். ஆண்டவரும் அந்த ஆராதனையை அங்கீகரிக்கிறார். ஆகவே ஆர்டர் ஆஃப் சர்வீஸை நான் ரொம்ப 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 லைக் பண்ணுவேன். அதே நேரத்தில் இந்த இந்த ஃப்ரீ சர்வீஸையும் நாம் இம்ப்ளீட் பண்ணி கொண்டு வர வேண்டும். ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறவங்க ஆவியில் நிரம்பி ஜெபிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய இப்போ மோகன் சி, சாம் ஜெபத்துரை இவர்களைப் போல ஊழியர்கள் எழும்பி முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தால்தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று ஒரு அந்த வேதத்தை ரகசியத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தபடினால் இன்றைக்கு எழுபது எண்பது சதவீதம் பெந்தேகோஸ்தையில போய் நம்முடைய திருச்சபை பிள்ளைகள் முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். ஆகவே திடப்படுத்தல் அன்றைக்கே சாட்சிகள் இயேசுவின் சாட்சிகள்னு கேண்டில் நம்ம உயர்த்தும் பொழுது அன்றைக்கு திடப்படுத்திருக்கிற அத்தனை பேருக்கும் முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். அப்போ நம்ம ஆத்துமாக்கள் பெண்டிகாசுக்கு செல்ல மாட்டார்கள். ஆவிக்குரிய ஆராதனையை கொடுக்க வேண்டும். இதை ஈசியில செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சீர்திருத்தங்களை செய்து நாற்பத்தி நான்கு லட்சம் திருச்சபை மக்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். நான் கண்ணை மூடும் முன்பதாக எண்பத்தெட்டு லட்சம் மக்களாக கொண்டு வர வேண்டும். அதே போல ஊழிய குருவானவர்களுக்கு ஒரு ஒரு இன்சென்டிவ் கொடுக்க போறோம். ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணி அவர்களுக்கு அட்டண்டன்ஸ் எடுக்க வேண்டும் ஒவ்வொரு சண்டையும். அந்த கடைசியாக டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் அவர்கள் திடப்படுத்தலும் எடுத்து முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அவர்கள் அதை நிரூபிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்சென்டிவ். ஒரு ஆத்மா ஆதாயம் பண்ணால் ஒரு லட்சம் ரூபாய் இன்சென்டிவ். அது ஐயர் அம்மா பண்ணாலும் ஐயர் பண்ணாலும் அவங்களுக்கு அது வந்து சேரும். ஆகவே இதெல்லாம் ஒரு டார்கெட் வைத்து ஆத்ம ஆதாயத்தில் தீவிரமாக இறங்க வேண்டும். நற்சாட்சி வர வேண்டும். நமக்குள்ள கெட்ட வார்த்தை, தூஷணம், சண்டை, அடிதடி எதுவுமே வராதபடி கர்த்தர் நம்முடைய திருமணத்தை மீட்டெடுக்க வேண்டும். இதற்காக தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட போராளியாக காட்ஃப்ரே நோபலாகிய என்னை, அதாவது யார் ஆபிரகாம் உபதேசியாருடைய கொள்ளு பேரனாய், ரெவரண்ட் பொன்னையராஜ் அவருடைய பேரனாய் கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது ஆத்தரைஸ்ட் ஆங்கிலிக்கன் ஆர்டினேட்டட் பிஷப்பு. ஆனால் இன்றைக்கு நான் திருநெல்வேலி டைஸ் பிஷப் என்று நான் சொல்லவில்லை, தூத்துக்குடி டைஸ் பிஷப் என்று சொல்லவில்லை. என்னுடைய Aadhaar card, PAN card, voter card எல்லாவற்றிலையும் ரேஷன் கார்டு முதற்கொண்டு பிஷப் காட்ஃப்ரே வாஷிங்டன் நோபல் தான் இருக்கும். என்னை பிஷப் என்று அழைக்கிறவங்க அழைக்கலாம், அண்ணன் என்று அழைக்கிறவங்க அழைக்கலாம், சார் என்று அழைக்கிறவங்க அழைக்கலாம், எப்படியும் நீங்கள் அழைக்கலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஒன்ஸ் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேன். நான் சவப்பெட்டிக்குள்ள போகும் பொழுதும் பேராயராகத்தான் போவேன். அதுக்காக Tirunelveli diocese bishop, Thoothukudi diocese bishop என்று நான் சொல்லவே இல்லை. நான் ஜேஎஸ்எம் டைசிஸ் என்று வைத்து அதையும் நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் நீங்கள் கேட்க வேண்டும். எனக்கு ஓட்டுரிமை உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் தனியாக ஒரு டைசிஸ் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி பாளையங்கோட்டை கதிரில் சொன்னனால எந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் மே மாதம் பத்தாம் தேதி ரிட்டர்னில் எழுதி ரெவரண்ட் பாஸ்கர் கனகராஜ் அவருடைய கையில் ஒப்படைத்திருக்கிறேன். அதனுடைய நகல் ரெண்டும் எங்கள் யார்கிட்ட ஜஸ்டிஸ் பாலசுப்ரமணியம் நம்முடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் கையிலையும் கொடுத்திருக்கிறேன். ஆகவே எனக்கு வாக்குரிமை நிறுத்த முடியாது. அன்றிலிருந்து இன்று வரை பேராலயம், தூய திருத்துவ பேராலயம் இட்டேரியில் ஆராதனை நிறுத்தப்பட்டிருக்கிறது. திருச்சபை மக்களை ஆங்காங்கு உள்ள சிஎஸ்ஐ திருச்சபையில் செல்ல சொல்லி அட்வைஸ் கொடுத்து விட்டேன். அதற்கப்புறம் இவ இது ஆழ்வானேரி பாஸ்டேட்டாவோ இல்லை இட்டேரி பாஸ்டேட்டாவோ செயல்படுவது தேவ சித்தம்.
ரெவரண்டு கே கேட்டகிஸ்ட்லாம் போட்டு இந்த திருச்சபை நடத்திட்டோம். வார வாரம் அது வேலைக்காரர்களை வைத்து ஒற்றை அடித்து மாப் போட்டு துடைத்து சுத்தமாக மெயின்டைன் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நான் போகும்போது சவப்பெட்டியில் கொண்டு போகும்போதும் கிடையாது. நல்ல ஒரு அருமையான ஒரு சர்ச்சை கர்த்தருக்காக கட்டினோம். எல்லாரும் சொல்லுவாங்க பிள்ளைகளுக்கு அதை சேர்க்க இதை சேர்க்க. நான் வந்து தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டினேன். அதாவது வெள்ளக்கார துறைகள் சாத்தாங்குளத்திலிருந்து பாளையங்கோட்டைக்கு இந்த இட்டேரி வழியாக தான் குதிரையில் போவாங்களாம். அவர்களால் ஆண்டவர் ஆத்துமாதையும் செய்ய முடியாத கடின இருதயமுள்ள மக்களை காட்ஃப்ரே நோபல் என்கிற ஒரு மனிதனை கொண்டு வந்து ஆண்டவர் உலகத் தோற்றம் முதல் திருச்சபை இல்லாத இட்டேரியில் ஒரு திருச்சபை உருவாக்கி சார். நான் வரும்போது ஒரு சின்ன குக்கிராமம், யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு திருநெல்வேலி மாநகராட்சியோடு இட்டேரி சேர்ந்து விட்டது. இதற்கு இதற்கு பெருங்காரணம் காட்ஃப்ரே நோபலாக என்னை கர்த்தர் உபயோகப்படுத்தினார். ஒரு இந்து சகோதரர் முருகன் சொன்னார் ரெட்டியார்பேட்டில், உங்கள் கடவுளை கொண்டு காட்டுக்குள்ளே கொண்டு வச்சிட்டீங்க, இன்னைக்கு காடெல்லாம் விலையாயிற்று என்று சொன்னார். இந்த ஒரு சாட்சி போதும். எல்லாருக்கும் தெரியும் காட்ஃப்ரே நோபல் வந்து இந்த ட்ரங்க் ரோட்ல வந்து கஷ்டப்பட்டார் என்று. கர்த்தர் எனக்கு ஒன்பது ஆவிக்குரிய வரங்களை கொடுத்திருக்கிறார். அதனை வைத்து எவ்வளவோ திரளான மக்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். என்னுடைய கடைசி மூச்சு நிற்கும் வரைக்கும் தென்னிந்திய திருச்சபை வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் உறுதிமொழி கொள்கிறேன். தேவன் என்னை என்ன செய்ய வைத்திருக்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படி என்னை எடுத்து உபயோகப்படுத்தட்டும். God bless you.